அனைவருக்கும் நன்றி மிகவும் நன்றி மிகவும் மகிழ்வான இதயத்தோடு மலர்ந்த முகத்தோடு நீங்கள் என்னை வழி அனுப்பி வைத்ததே இந்த நிகழ்ச்சியை வெற்றிகரமாக நடத்த இறைவன் அருள் புரிந்தான் இது வந்து சாதாரண விஷயம் இல்லை நிகழ்ச்சி வியூசிக்கை எழுதிடலாம் மியூசிக்கை எழுதி கொடுத்தா அவங்க வாசிடலாம் ஆனால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியாக ஓசாங்கன்னா எப்படி இருக்கும் இப்போ நம்ம எல்லாரும் பேசுகிற மாதிரி ஒருத்தருக்கு ஒன்றும் புரியாமல் இருக்கும் இல்லையா அது வந்து அந்த கண்டக்டர் வந்து மிக்கல் தாங் என்பவர் ஒவ்வொரு நோட்டெல்லாம் எழுதியிருந்தோம் அது அத்தனையும் இந்த ரிசர்வ் போன உடனே வந்து அவங்களுடைய ரிஹர்சல்கள் கலந்து கொள்ளத்தான் எனக்கு நேரம் இருந்தது அது அது மிகவும் முக்கியமான விஷயம் ஏனென்றால் அது அரங்கேற்றும் பொழுது எந்த அந்த விதிமுறைகளுக்கு மீறி மீறியோ அல்லது விதிமுறைகளை அதிலேருந்து தவறுனாங்கன்னா விதிமுறைகளை மீறி அதனால அதனால் அவர் வந்து பர்ஃபெக்டாக எண்பது பேரை சேர்ந்து அவர் அப்படி கையை தூக்குனாருன்னா ஒரு கண்டெக்டர் வந்து கையை தூக்குனாருன்னா சைலண்டாக மூச்சு விடுற சத்தமே கேட்காது அப்போ நமக்கு வயிற்று எல்லாம் கலக்கும் கலக்கி அந்த போட்ட எல்லாருடைய கவனமும் ஒரே ஒரு சுரம் வாசிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க எல்லாரும் அந்த ஒரு ஒரு சுரத்தை கையை காட்டி இப்படி வாசிக்கும் பொழுது எல்லோருடைய கவனமும் அந்த ஒரு நோட்டில் இருந்து அவர்கள் வாசிக்கும் பொழுது கேட்கிறவர்கள் மூச்சு விட மறத்து விட்டு என்று பார்த்து கொண்டிருக்கிறார் ஒரு சுரத்துக்கு இந்த கதி என்றால் சிம்பனி முழுத்தமும் நான்கு பகுதிகளாக கொண்டது ஃபர்ஸ்ட் மூமெண்ட் செகண்ட் மூமெண்ட் தேர்ட் மூமெண்ட் ஃபோர்த் மூமெண்ட் ஒவ்வொரு மூமெண்ட் ஃபுல்லாக வெஸ்டர்ன் மியூசிக்கில் வந்து என்னென்னா ஒரு சிம்பனி வாசித்து நான்கு மூமெண்ட்டும் முடிகிறது வரைக்கும் யாரும் கை தட்ட மாட்டாங்க கைதட்டக்கூடாது அது விதிமுறை ஆனால் நமது ரசிகர்களும் அங்கு வந்திருந்த பொதுமக்களும் அங்கு வந்திருந்த ரசிகர்கள் அனைவரும் ஃபர்ஸ்ட் மூமெண்ட் முடிஞ்சோன்னே கை தட்டுறாங்க கண்டுகிட்டு கண்டுகிட்டு தான் அவங்க வாசிக்கிறவங்களை தான் ஆச்சரியம் எண்பது பேர் வாசிக்கிறாங்க எல்லாருக்கும் ஆச்சரியம் திரும்பி என்ன பார்க்குறாங்க கண்டிப்பா என்ன பார்த்து சிரிக்கிறாரு அப்படி அப்படித்தாங்க அப்படியே ஒவ்வொரு மூமெண்ட்டுக்கும் கைத்தட்டி பாராட்டுகளை கொட்டி கொண்டு அவர்களால் தாங்க முடியலை அந்த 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 இசையினுடைய அந்த அமைப்பை கேட்டுவிட்டு அவர்களால் தாங்க முடியவில்லை இன்னைக்கு அடிச்சா நாளைக்கு ஆடுவோம் அப்போ ரசித்தது நம்ம ஆட்கள் அப்பவே வெளிப்படுத்த அந்த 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 நேரத்தில் ரசிப்பதை அவர்கள் அந்த நேரத்தில் அவர்களுடைய மகிழ்ச்சியை எப்படி தெரிவிப்பது கரகோஷம் தான் தெரிவிக்க முடியும் கரகோஷம் கொண்டு அது மாதிரி இது எல்லா இசை வல்லுநர்களாலும் பாரப்பட்ட பாராட்டப்பட்ட ஒரு சித்தனி அது உங்கள் வாழ்த்துக்கள் நீங்கள் வந்து வந்து வாழ்த்து மனமாற என்ன எழுப்பினீர்கள் அல்லவா அந்த மகிழ்ச்சி இந்த தமிழ்நாட்டிற்கும் இந்தியாவிற்கும் பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு பெரிய நிகழ்ச்சியாக இது மாற்றம் எடுத்திருப்பது இறைவனுடைய அருளால் அங்கு முதல்வர் வந்து அரசு மரியாதையோடு என்னை வரவேற்றது எனக்கு மிகவும் நெஞ்சத்தை வைக்கிறது முதல்வர் அரசு மரியாதையோடு வரவேற்றதைப் போலவே தமிழக மக்கள் அனைவரும் என்னை வாழ்த்து கொண்டிருப்பது வரவேற்பது எனக்கு மிகவும் பெருமையாக இருக்கிறது இந்த இசை நிகழ்ச்சியை இந்த இசையை நீங்கள் டவுன்லோடு செய்து கேட்கக்கூடாது டவுன்லோடுன்னு சொல்கிறப்ப மட்டும் நினைக்கிறைய என்னென்னா நேரடியாக கேட்கணும் என்னுடைய மக்களை நான் வந்து நேரடியாக இசைத்து வந்து அந்த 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 அனுபவத்தை அது வேற நீ அங்கே உட்காந்து அந்த சைலண்ட்டாக அந்த எண்பது வாத்திய கருவிகளும் அப்படியே கேட்கும் எண்பது வாத்திய கருவிகள் மற்ற ஒலிப்பதிவுகளில் கேட்குமா கேட்காது நான் எவ்வளவோ பாடல்களை ரெக்கார்ட் செய்து கொண்டிருக்கும் பொழுது கூட ஒரு நோட்டிஃபிகேஷன் நானும் விடமாட்டேன் போட்டு வாங்கிவிட்டு ஃபுல் விடசனில் கலந்துக்கிட்டு மேடையிலேயும் பக்கத்திலேயே உட்கார்ந்து கொண்டு தவறு செய்கிறார்களா என்பதை கவனித்துக் கொண்டிருந்தேன் இரண்டாவது பகுதியிலே நமது பாடல்களை என்னுடைய பாடல்களவே அவர்களை வாசிக்க வைத்து நம் நம்முடைய சினிமா பாடல்களையே வாசிக்க வைத்து நானும் ஒரு பாடலை அங்கே அவர்களோடு பாடினேன் அதுவும் மிகவும் கஷ்டமான காரியம் ஏன்னால் ஏனென்றால் அவர்களோடு பாடி எனக்கு பழக்கம் இல்லை தினமும் அவர்களோடு பாடுகிறேன் என்னுடைய பாடலை என்னுடைய தியேட்டரில் எங்களுடைய விதிமுறைப்படி நாங்கள் ரெக்கார்ட் செய்து கொண்டு வருவதுதான் வழக்கம் ஆனால் அவர்களோடு வாடி அந்த பாட பாடலுக்கு மக்கள் கைத்தட்டி நல்ல மிகவும் வர நல்ல வரவேற்பு கொடுத்தார்கள் இசை இந்த சிப்பரி இசை பதிமூணு தேசங்களில் நடத்தவிருப்பதற்கு நாட்கள் குறித்தாக்க பதிமூணு தேசங்களில் அக்டோபர் ஆறு வந்து துபாயில் இருக்கு செப்டம்பர் சிக்ஸ்த் வந்து பாரிஸில் இருக்கு அப்புறம் ஜெர்மன் ஹாம்பர்க் இப்படி எல்லா கண்ட்ரிகளுக்கும் வந்து இந்த இசை சித்தனை இசை என்பது போகிறது தமிழர்கள் இல்லாத ஏரியாவுக்கும் அங்கே பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவதற்கு இது இந்த ஸ்பான்சர்ஸை வந்து புக் பண்ணிட்டாங்க சிக்கிய டேட்டெல்லாம் கொடுத்துட்டாங்க கையில் கொடுத்துட்டாங்க இப்போது நம்ம நாட்டில் நம்ம மக்களை கேட்க வைக்க வேண்டாமா நம்ம மக்கள் கேட்காம வேண்டாம் கேட்கணும் எல்லாம் கேட்குறது வரைக்கும் அமைதியாக இருக்கணும் அந்த அந்த மூமெண்ட்டு வந்து நீங்கள் அந்த அந்த பாட்டில் இருந்து அங்கே அவங்க கையை காட்டுறதும் அந்த அமைதியோடு இருந்து நீங்க வசிக்கிறது தான் இசை உலகத்தில் இசை பாரம்பரியத்தில் மிகவும் உச்சகட்டமான விஷயம் அதனால் என்னுடைய மக்களை என்னுடைய மண்ணின் வளர்ந்த இந்த மக்களை என்னை வர என் மீது அன்பும் அவ்வளவு அன்பம் வச்சிருக்காங்க தெய்வமாக கொண்டாடுறவங்க இருக்காங்க கடவுளான இசை கடவுள் எப்படி இருந்தாலும் நான் சாதாரண மனிதனை போலதான் இப்படி வேலை செய்து கொண்டிருக்கிறேன் தவிர என்னை பற்றி எனக்கு ஒரு எண்ணமும் கிடையாது என்னை இசை தெய்வம் என்று கடவுள் என்று சொல்லும் பொழுது எனக்கு என்ன எண்ணம் தோன்றும் என்றால் கடவுள் இளையராஜாவிற்கு அளவுக்கு கடவுளை கீழே அரைக்கட்டீங்களா அதனால் நீங்கள் உங்கள் மலர்ந்த முகம் என்னை வரவேற்பது மிகவும் நன்றி மிகவும் நன்றி மிகவும் நன்றி இந்த இசை உலகம் இன்றும் கொண்டு செல்ல இதோட நிற்க பாரு இது ஆரம்பம் இது ஆரம்பம் எண்பத்தி ரெண்டு வயசாக என்ன பண்ண இல்லை பண்ணைப்புறத்திலிருந்து புறப்படும் பொழுது வெறும் காலோடு நான் நடந்தேன் என்னுடைய காலில் தான் நடந்து நான் வந்து இந்த இடத்தில் என்னுடைய காலில் வெறும் காலில் நிற்கிறேன் என்பதை இளைஞர்கள் உணர வேண்டும் அவர்களும் அவர்களுடைய வாழ்க்கையில் இதை முன்னுதாரணமாக வைத்துக் கொண்டு அவரவர்கள் துறையில் அவரவர்கள் துறையில் அவரவர்கள் மென்மேலும் வந்து நாட்டிற்கும் இந்தியாவிற்கும் பெருமை சேர்க்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய அறிவுரை நன்றி வணக்கம்